வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஜனநாயக நடைமுறை நலனாக இருக்க வேண்டுமானால் சந்தேகங்களை தொடர்ந்தும் உயிர்ப்புடன் வைத்திருக்க கூடாது என்ற ஒரு கருத்தியல் உண்டு. ஆனால் இலங்கை தீவில் தமது வாராது வந்த மாமணி ஆட்சியூடாக முன்னே ஆட்சி காலங்களில் இருந்த ஜனநாயக விரோத செயற்பாடுகள் எல்லாம் நீங்கிவிட்டதாக JVP மேற்பார்த்த Anurakumara Dissanayake அரசாங்கம் ஒரு புது திசை வழியை காட்ட முனைந்தாலும் தமிழர் ஒருவருக்கு ஸ்ரீலங்காவின் சீருடை தரப்புகளால் ஏற்படக்கூடிய அபாயங்கள் குறித்த சந்தேகங்களில் எப்போதுமே ஆதாரங்கள் இருக்கக்கூடும் என்பதைத்தான் முத்தையன்கட்டு சம்பவம் நிரூபிக்கிறது. முத்தையன்கட்டு குளத்தின் இடதுகரை பக்கமுள்ள இராணுவ முகாமில் உள்ள தகரங்களை அகற்றும் பணிக்கு படைத்தரப்பாலேயே அழைக்கப்பட்டு பின்னர் அவர்களில் 20 பேர் கொண்ட கூட்டம் ஒன்றால் துரத்தி துரத்தி புல்லுகள் மற்றும் கம்பிகளால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தின் முடிவில் எதிர்மன சிங்கம் கபில்ராஜ் என்ற 32 வயதுக்காரர் நீர்நிலையிலிருந்து உடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பதிவாகிக் கொண்டது. இவ்வாறான சம்பவங்கள் தமிழர்களுக்கும் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கும் இடையிலான ஒவ்வாத நிலைமை குறித்தும் தமிழர்களை ஸ்ரீலங்கா அரசாங்க படைத்தரப்பு அபாயத்துக்குள் ஆழ்த்துவது குறித்தும் தமிழர் தரப்புக்கு இருக்கும் சந்தேகங்கள் ஆதாரப்படுகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக குறித்த படை முகாமில் பணிபுரிந்த 3 படைய முகங்கள் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதான செய்திகள் எல்லாம் வந்தாலும் இனிமேல் மரணித்து அந்த 32 வயது மனிதரான கபில்ராஜ் என்பவர் மீண்டு வரப்போவதில்லை. அவருக்கு ஒரு குழந்தை பிறந்து 7வது மாதத்தில் அவர் மரணித்திருக்கிறார். படைத்தரப்பின் தாக்குதலில் இருந்து தப்பியோடும் போது அந்த முகாமுடன் ஒட்டியுள்ள முத்தியன்கட்டு குளத்தில் மூழ்கி அவர் மரணித்திருந்தால், இல்லையென்றால் பலியானவரின் சகோதரரும் அவரது கிராம மக்களும் குற்றஞ்சாட்டிக் கொள்வது போல படைத்தரப்பு தம்மிடம் சிக்கிய கபில்ராஜை அடித்து கொலை செய்துவிட்டு உடலத்தில் குளத்தில் வீசியிருந்தாலும் இந்த உயிர்ப்பலி தொடர்பான கைது செய்யப்பட்ட படைத்தரப்புக்கு என்ன நீதி வழங்கக்கூடும், இல்லையென்றால் இறுதியில் இவர்களுக்கு என்ன விடுதலை, இல்லையென்றால் என்ன தீர்ப்பு வழங்கப்படக்கூடும் என்பதை தமிழ் மக்கள் அறியக்கூடும்.
ஆக மொத்தம் என்னதான் முறைமை மாற்றம் எனப்படும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியுடன் ஏகேடிய தரப்பின் ஆட்சி நகர்த்தப்பட்டாலும் தமிழ் மக்களின் பெரு உதிரப்பலியுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா படைத்தரப்பின் சிஸ்டம் இன்னமும் சேஞ்ச் ஆகிக் கொள்ளவே இல்லை. அதாவது ஆட்சி மாறினாலும் கொழும்பு அதிகார மைய இயந்திரத்தின் தமிழர் ஒம்மாமை காட்சிகளும் தமிழர் தாயகத்தில் அவர்களின் குடிப்பரம்பல் விகிதாசாரத்தை விட அதிகமாக ஊதி பெருக்கப்பட்ட படைய பரம்பலை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழ் மக்கள் தமிழர் தாயக பகுதியிலேயே இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கப்படும் கருத்தியலும் பல வருடங்களாக மாற்றத்துக்கு உள்ளாகவே இல்லை. chemmani புதைகுழி விடயத்தை எடுத்து பாருங்கள். அந்த புதைகுழி விடயத்தில் சுட்டு விரல் நீட்டப்படும் கேப்டன் லலித் ஹேவகே என்ற ஸ்ரீலங்கா படையமுகம் வழங்கிய உத்தரவின்படியே செம்மணியில் இருந்த சோதனை சாவடியில் தமிழர்கள் தடுத்து வைக்கப்படுவதாகவும், அவ்வாறான தடுத்து வைப்பு நகர்வில் லெப்டினன்ட் தொடுகல்ல, லெப்டினன்ட் உதயகுமார, காவல்துறையைச் சேர்ந்த சமரசிங்க, காவல்துறையைச் சேர்ந்த நாசர் ஆகியோர் பங்கெடுத்ததாகவும், அவர்கள் நால்வரும் தான் chemmani சோதனை சாவடி ஊடாக பயணிக்கும் தமிழர்களில் சந்தேகத்துக்குரியவர்கள் என தாம் கருதுவோர்களை தடுத்து வைத்திருந்ததாகவும், அவ்வாறாக தடுத்து வைக்கப்பட்ட தமிழர்கள் தினசரி மாலை வேளையில் ஸ்ரீலங்காவின் 7வது காலால் படை தலைமையகத்துக்கு துருப்பு காவி வாகனம் ஒன்றால் ஏற்றிச் செல்லப்படுவார்கள் எனவும், அதன் பின்னர் அவர்களை உயிருடன் கண்டவர்கள் யாரும் இல்லை என கூறப்படுகின்றது. எனினும் இரவு வேளையில் உளவு இயந்திரம் சில உடலங்களை ஏற்றி வரும். அந்த உடலங்களும் தேங்காய்கள் போல chemmani பகுதியில் பறிக்கப்படும். லலித் ஹேவாகவேவின் கட்டளைக்கு அமைவாக அந்த உடலங்கள் chemmani பகுதியில் அவசர அவசரமாக புதைக்கப்படும். அவ்வாறு புதைக்கும் பணியில் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ ஈடுபடுவார் என இந்த குற்றச்சாட்டை தமிழ் மக்கள் சொல்லிக் கொள்ளவில்லை. மாறாக குறித்த லான்ஸ் கோப்ரலின் மனைவிதான் இதனை அண்மையில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் Anurakumara திசாநாயக்காவுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதத்தின் பிரதிகள் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் நீதி அமைச்சருக்கும் கூட அனுப்பப்பட்டுள்ளன. இவ்வாறான பச்சை குருதி படுகொலைகளும் நேற்று முத்தியன்கட்டு குளத்தில் உடலமாக மீட்கப்பட்ட 32 வயது கபில்ராஜின் மரணத்தின் பின்னணியும் படைத்தரப்பின் மீதுதான் சுட்டு விரல்களை நீட்டிக் கொள்கிறது. ஆனால் இவ்வாறான பின்னணிகளை மாற்ற முடியாத அரசாங்கம்தான் அடுத்த மாதம் ஜெனீவாவில் வரவுள்ள இலங்கை தொடர்பான தீர்மானத்தை மிக மிக மென்மையாக மாற்றும் உழைப்புக்காக முன்னணியில் நின்று சுற்றிச் சுழல்கின்றது. இலங்கை தொடர்பாக முன்னர் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் கால அவகாசம் அடுத்த மாதத்துடன் முடிவடைய உள்ள நிலையில் செப்டம்பர் 8ஆம் தேதி ஜெனீவா பலதனேசியோன் அரங்கில் ஐநா மனித உரிமை சபையின் புதிய அமர்வு ஆரம்பிக்கின்றது. முதல் நாளன்று ஆணையாளர் வோல்கர் டர்க் தனது அறிக்கையிடலில் இலங்கை விடயத்தையும் தொட்டுக் கொள்கிறார். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தனக்கு கடிதத்தை அனுப்பிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மேற்பார்த்த தரப்புக்கு கூறியபடியே ஜூன் மாதத்தில் தான் இலங்கையில் நேரடியாக கண்ட விடயங்கள் மற்றும் chemmani புதைகுழியை தொட்டு ஐநா மனித உரிமை ஆணையாளர் இந்த அறிக்கையிடலை தயாரித்து வருகின்றார். ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி Anura Kumara Dissanayake அடுத்த மாதம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இடம்பெறும் ஐநா பொதுச்சபை அமர்வில் பங்கெடுத்து அங்கு இலங்கை குறித்த சில செய்திகளை சொல்லி தனது வெளிவிவகார கொள்கையில் ஒரு முக்கியமான நகர்வை எடுக்க தயாராகும் சமகாலத்தில் தான் ஏகேடிஆர் நியூயார்க்கில் அந்த நகர்வை செய்வதற்கு முன்னர் ஜெனீவாவில் இடம்பெறக்கூடிய இலங்கையை மையப்படுத்திய நகர்வுகளில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒவ்வாமை கொள்கிறது. ஐநா பொதுச்சபைக்காக நியூயார்க்கில் முகாமிட உள்ள ஏகேடிஆர் பக்கவாட்டில் உலகத் தலைவர்களையும் சந்தித்து இலங்கைக்காக சில காரியங்களை பார்க்க திட்டமிடுவது வேறு விடயம். ஏகேடிஆரின் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை ஜெனீவா எதிர்ப்பு இருந்தாலும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பால் மனித உரிமை பேரவையிலிருந்து அந்த நாடு மீளெடுக்கப்பட்டாலும் முன்னர் இலங்கை தீர்மானத்துக்கு இணை அரசனை வழங்கிய அமெரிக்கா இப்போது அந்த கோர் குரூப் எனப்படும் இணை அனுசரணை குழுவில் இல்லை என்றாலும் இலங்கையை மையப்படுத்திய புதிய தீர்மானம் ஒன்று ஜெனீவாவில் முன்வைக்கப்பட உள்ளமை நிதர்சனமாகியுள்ளது. இதற்கிடையே ஏகேடிஆர் மந்திரமோ அல்லது ட்ரம்பின் தந்திரமோ தெரியவில்லை. இந்த முறை பகிரங்கப்படும் இலங்கை தீர்மான இணை அனுசரணை நாடுகளின் பட்டியலில் மலாவி, மொண்டனிக்ரோ மற்றும் வட மெசடோனியா ஆகிய நாடுகள் இடம்பெறாமல் போகலாம் என்ற உறுதிப்படுத்தப்படாத கிசிசுக்களும் ஜெனீவாவில் உள்ளன. இந்த கிசிசுக்கள் கொழும்புக்கு ஒரு தற்காலிக ஆசுவாசத்தை வழங்கக்கூடும். எனினும் ஈழத்தமிழ் டயஸ்போராவின் அரசியல் செல்வாக்கு உள்ள நாடுகளான பிரித்தானியாவும் கனடாவும் இலங்கையை மையப்படுத்திய ஜெனீவா தீர்மான நகர்வை நகர்த்த தலைப்படுவது இன்னொரு நிதர்சனமான விடயம். ஆனால் இலங்கையில் இதுவரை ஆட்சியில் இல்லாத தரப்பு என்பதால் ஏகேடிஆர் தரப்புக்கும் ஒரு வாய்ப்பை வழங்கிக் கொள்ளும் வகையில் ஜெனீவா தீர்மானம் ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட இதனை மையப்படுத்திய தீர்மானங்களை விட மென்மையாக இருக்கக்கூடும் என்ற ஊகங்களும் வருகின்றன. இது ஈழத்தமிழ் மக்களுக்கு எரிச்சலை ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும் இலங்கை மீதான ஒரு கருவியாக மட்டுமே ஜெனீவா தீர்மானம் பயன்படுத்தப்படும் பூகோள அரசியல் சூட்சுமங்களையும் ஈழத்தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஜெனீவா தீர்மானத்தை மையப்படுத்தி சில நாடுகள் டபுள் ஸ்டாண்டர்ட் எனப்படும் இரட்டை நிலைப்பாடுகளை கொண்டிருப்பது மறைபொருளான விடயமல்ல. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் அமெரிக்காவை தளமாக கொண்ட ரெடிட் சமூக வலைத்தளத்தில் டயஸ்போராவின் இளைய சமூகம் தாயக வரலாற்றை பதிவிட்டுக் கொள்ளும் ஆர் ஈழம் என்ற தளம் நீக்கப்பட்ட விடயத்தை நோக்கிக் கொள்ள வேண்டும். சமூக தரங்களை மீறும் விதி என்ற காரண காரியங்களுடன் ஈழத்தமிழர்களின் தாயக வரலாறு மற்றும் தமிழர்களின் ஆயுதவழி அரசியல் போராட்டத்துடன் தொடர்புடைய பதிவுகள் சமூக ஊடக வலைத்தளங்களிலிருந்து சூட்சுமமாக நீக்கப்பட்டு வரும் விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அந்த வகையில்தான் ரெடிட் தளத்திலும் ஆர் ஈழம் என்ற பக்கம் முடக்கப்பட்ட விடயம் வந்துள்ளது. ஸ்ரீலங்காவின் தற்போதைய ஏகேடிஆர் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை ஜெனீவாவிலிருந்து இலங்கை தொடர்பான தீர்மானம் முற்றாக மீளெடுக்கப்படுவதை அது விரும்பிக் கொண்டாலும் ராஜபக்சர்களால் ரணிலால் செய்ய முடியாததை தமது ஆட்சி ஜெனீவாவில் சாதித்தது என ஒரு பெருமையை சிங்கள மகாஜனதாவுக்கு சொல்ல விருப்பப்பட்டாலும் பிரித்தானியாவும் கனடாவும் ஸ்ரீலங்காவின் ஆட்டத்துக்கு மசிவதாக இல்லை. இதனால் இலங்கை குறித்த தீர்மான பிரேரணையை வரைந்து வரும் இந்த இரண்டு நாடுகளும் தீர்மானத்தை எதிர்கொள்ளும் நாடு என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்காவுக்கு தமது ரெசல்யூஷன் டிராப்ட் குறித்த விடயத்தை ஏற்கனவே வாய்மொழியாக அறிவித்துள்ளன. ஐநா மனித உரிமை பேரவையின் நடைமுறைப்படி அதன் உறுப்பு நாடு ஒன்று இவ்வாறான தீர்மானத்தை எதிர்நோக்கினால் அவ்வாறான தீர்மானத்தை முன்வைக்கும் நாடுகள் குறித்த உறுப்பு நாட்டுக்கு அந்த தீர்மானம் குறித்து அறிவிக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான புரோட்டோகால், அதாவது நியம நடைமுறை. இந்த நடைமுறையின் அடிப்படையில் தான் ஸ்ரீலங்காவுக்கும் இந்த விடயத்தை கனடாவும் பிரித்தானியாவும் அறிவித்துள்ளன. ஆனால் இந்த விடயத்தில் இந்த நடைமுறை நகர்த்தப்படும் பின்னணியில் தான் Sumanthiran வழி தேங்காயை எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு அடிக்கும் வகையில் இந்த விடயம் குறித்து தனக்கு U.K யில், அதாவது பிரித்தானியாவில் ஒரு பிரத்யேகமான செய்தி சொல்லப்பட்டதாக கூறுவதும் இன்னொரு அவதானிப்புக்குரிய விடயம். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினும் எதிர்வரும் வெள்ளியன்று அலாஸ்காவில் சந்தித்து பேச உள்ளனர். 158 ஆண்டுகளுக்கு முன்னர் அமெரிக்காவுக்கு ரஷ்யா 7.2 மில்லியன் டாலருக்கு விற்ற அதே அலாஸ்காவில் தான் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற உள்ளன. இந்த பேச்சுக்களில் உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை ட்ரம்ப் காய்வெட்டுவது ஐரோப்பிய நாடுகளை கலவரப்படுத்தியுள்ளதால் ரஷ்யாவுடனான இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் சேர்க்கப்பட வேண்டும் என ஐரோப்பிய நாடுகள் தமது அழுத்தத்தை வாஷிங்டன் மீது பிரயோகிக்க தலைப்படுகின்றன. உக்ரைனின் அமைதியை உக்ரைன் இல்லாமல் தீர்மானிக்க முடியாது என்பது ஐரோப்பிய நாடுகளின் வாதமாகும். பிரித்தானியா, பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி, போலந்து, பின்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியன நேற்று அவசரமாக வெளியிட்ட கூட்டு அறிக்கையிலும் இந்த விடயம் கோரப்படுகின்றது. ட்ரம்ப் புட்டின் உச்சி மாநாடு ரஷ்யாவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும் எனவும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் நிறுத்தத்துக்கு ஈடாக உக்ரைன் ரஷ்யாவுக்கு டொனட்ஸ் மற்றும் லுஹான்ஸ் பகுதிகளின் சில பகுதிகளை விட்டுக் கொடுக்க வேண்டும் எனவும் அமெரிக்கா ஒரு நிலைப்பாடை எடுத்துள்ளதால் அமெரிக்காவின் இந்த நிலைப்பாடு ஐரோப்பிய நாடுகளை அச்சப்படுத்துவதால் அவர்களின் எதிர்வினை நேற்று வெளிப்பட்டது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்து கொள்ளுங்கள்.